ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பு பலஜாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். பாண்டிய நாட்டில் மதுரை மாநகரை வங்கிசேகர பாண்டியன் என்ற அரசன் மதுரையை நல்லாட்சி செய்து கொண்டு வருகிறான். சீரும் சிறப்புமாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மதுரை மாநகரும் பெருவளம் பெற்று மக்களும் நல்ல நலமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாடு நல்லா இருந்தால் மற்ற நாடுக்கு பிடிக்காது. அது அந்த காலத்தில் இருந்து இல்லை, இந்த காலம் வரைக்கும் அப்படிதான். இப்பையும் இஸ்ரேலில் போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு நாடு வளர்ந்தால் மற்றொரு நாடுக்கு பிடிக்காது. அப்போ என்ன பண்ணணும்? இப்போ மதுரை வளமிக்க நாடாக, வளமிக்க மதுரையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே பக்கத்தில் இருக்க சோழ மன்னனுக்கு இது பிடிக்கலை. விக்கிரம சோழன் அப்படிங்கிறவன் சோழ நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான். அது எப்படி நம்ம நாடு பின்தங்கி இருக்கிறது, மதுரை பாண்டிய நாடு மட்டும் வளமிக்க நாடாக எப்படி இருக்கலாம் அப்படின்னு போர் சண்டைக்கு போகிறான். அதாவது மகாபாரத போர், ராமாயண போர், இப்படி போர்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்கு. எதுக்காக? மண்ணாசையினால் மகாபாரதமும் பெண்ணாசையினால் ராமாயணமும் நடந்ததாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இங்கே ஒரு நாடு வளம் பெற்றாச்சு, பாண்டிய நாடு மதுரை. இது விக்கிரம சோழன் என்ற சோழ அரசனுக்கு பிடிக்கவில்லை. உடனே என்ன பண்ணுறேன், நீ இப்படியா உங்கள் நாடு நல்லா இருக்கு, உங்கள் நாட்டு மேலே நான் போர் தொடுத்து உங்கள் நாட்டில் உள்ள கனிம வளங்களை, தங்கம், பொன்பொருள், வெள்ளி இவைகளை நாங்கள் கொள்ளையடித்து சென்று விடுவோம். அப்போ போர் செஞ்சாதான், போர் போட்டாதான், போர்னு வந்தால் தான் அந்த நாட்டை அடிமையாக்கி அந்த நாட்டில் உள்ள கனிம வளங்களை எல்லாம் கவர்ந்து சென்று விடலாம். இதுதான் அந்த காலம் தொற்று இந்த காலம் வரை நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கே விக்கிரம சோழன் மதுரையை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறான். இதை வீரர்கள் மூலம் வங்கிசேர பாண்டியன், மதுரையை ஆண்டு கொண்டிருக்கும் மன்னன், தெரிந்து கொள்கிறான். இது என்னடா வம்பா போச்சு, நாம் பாட்டுக்கு நல்லா தானே இருக்கோம், இவன் ஏன் நம்ம நாட்டு மேலே படையெடுத்து வர்றான். அதுவும் நம்ம படையோ சிறுசாக இருக்குது, சோழனின் படையோ மிகப்பெரிய படைபலம். அவனுடன் நாம் எப்படி சண்டையிட்டு ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டு மனக்குழப்பத்திலே இருக்கான். மனக்குழப்பம் வந்தால் என்ன செய்வது? ஆலயத்திற்கு போய் இறைவனை நாடுவது தான் ஒரே வழி அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்று அன்னை மீனாட்சியை தரிசித்து விட்டு இறைவன் சொக்கநாதர்கிட்ட போய், இறைவா, இது என்ன மதுரைக்கு வந்த சோதனை? நாங்கள் பாட்டுக்கு தானே இருக்கோம், மக்கள் எல்லாம் அவங்கவுங்க வேலை பார்க்குறாங்க, பயிர் விளைவிக்கிறாங்க, சந்தோஷமாக சுபிட்சமாக இருக்கிறாங்க. இது இந்த விக்கிரம சோழனுக்கு பிடிக்கவில்லை, நம் நாட்டின் மீது படையெடுத்து வருகிறான். நாம் என்ன செய்வது? நம்ம படைபலமோ குறைவு, அவனுடைய படைபலமோ அதிகம். நாலில் ஒரு பங்கு கூட நம்ம படைபலம் இல்லை. நாம் அவனை ஜெயிப்பது மிகவும் கடினமான காரியம் அல்லவா? இறைவா, இதற்கு நீதான் ஒரு வழி சொல்ல வேண்டும் அப்படின்னு மன்றாடி வேண்டி கேட்குறான். அப்போ இறைவனின் ஆலயத்திலிருந்து ஒரு அசரி வாக்கு ஒன்று கேட்குது. பாண்டிய மன்னா, வங்கி சேர பாண்டியனே, நீ எதற்கும் கவலைப்படாதே. ஒருவன் மற்றொரு பொருள் மீது ஆசைப்படக்கூடாது, அது அடுத்தவனுடைய பொருள் மீது ஆசைப்படக்கூடாது. அவனுக்கு எல்லா வளங்களும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் பாண்டிய நாடு அதை விட வளமாக இருக்கிறது. அதை சகித்து கொள்ளாமல் உனது நாட்டின் மீது போர் தொடுக்க வருகிறான். இது தர்மமாகாது. நீ உனது படைபலத்தை கூட்டிக்கிட்டு போ, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். நியாயமான கோரிக்கைகளுக்கு நான் துணை நிற்பேன் அப்படின்னு இறைவன் சொல்கிறாரு. இறைவன் சொல்லியாச்சு, தட்ட முடியுமா? உடனே சேனாதிபதியை அழைத்து, சேனாதிபதி, நமது படைபலங்களை திரட்டுங்கள். சோழ மன்னன், அதாவது விக்கிரம சோழன், நம்ம நாட்டின் மீது படையெடுத்து பாதி தூரம் வந்துட்டான். நாமளும் அவனை எதிர்கொண்டு நாமளும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறாரு. அதற்கு சேனாதிபதி, அரசே, என்ன நீங்கள் சொல்கிறீங்க? நமது படைபலம் குறைவு, என்ன செய்யலாம் அப்படிங்கிறார். அப்பா, நீ முதல்ல படைபலத்தை திரட்டு, போர்க்களத்தில் போய் நில்லு, நானும் வர்றேன், ஆனதை பார்த்துக்கலாம், இறைவன் ஒரு நல்ல வழி காட்டுவார் அப்படிங்கும்போது சேனாதிபதியும் படைபலத்தை கூட்டிக் கொண்டு போர்க்களத்துக்கு போய் நிற்கிறாங்க. இரண்டு தரப்பிற்கும் சரியான சண்டை நடக்கிறது. போர் பெரிய போராக மாறி பாண்டிய போர் வீரர்கள் மடிந்து கொண்டே இருக்கிறார்கள். சோழப்படை, சோழனின் படை முன்னேறி பாண்டிய நாட்டை நோக்கி வந்து கொண்டே இருக்கு. இங்கே பாண்டிய போர் வீரர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த சமயத்தில் தான் நம்ம ஹீரோ இறைவன் சொக்கநாதர் போர்க்களத்துக்கு என்ட்ரி ஆகிறார். எப்படி? ஆஜானுபாவமாக மிகப்பெரிய போர் வீரன் சேனாதிபதி போல் கையில் கடாயுதம், வில்லம்பு எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு போர்க்களத்துக்கு வந்து அந்த பாண்டிய நாட்டு படைக்கு சேனாதிபதியாக நின்று, படைத்தலைவனாக நின்று பாண்டிய மன்னன் வங்கி சேர பாண்டியனுக்கு துணையாக ஆதரவாக போர்க்களத்திலே வந்து நிற்கிறான். எப்படி நிற்கிறார் தெரியுமா? ஆஜானுபாகுவாக 6 அடி உயரம், அதாவது புஜங்கள் தோள்கள் வலிமை பெற்று கஜம் வில் மற்ற போர்க்கருவிகளை வைத்து கொண்டு நிற்கிறார். பார்க்கவே மிக பிரம்மாண்டமாக நிற்கிறார். இப்போ சோழ மன்னன் பார்க்குறான். யார்? விக்கிரம சோழன். யார் அது இந்த ஆள் புதுசாக இருக்கிறாரு, பொன் வண்ணமாக இருக்கிறார், ஆஜானுபாகுவாக இருக்கிறார், நல்ல திடகாத்திரமான இருக்கிறார். இவர் பாண்டிய படைகளுக்கு தலைமை தாங்கி நிற்கிறார், யார் என்று தெரியவில்லையே. சரி வா, ஆனது ஆகட்டும், நாம படம் முன்னேறிக்கிட்டே இருக்கு, இந்த ஆளையும் வீழ்த்திட்டு முன்னேறி செல்வோம் அப்படின்னு சோழன் தன் படைகளுடன் முன்னேறுகிறான். இப்போ தான் நம்மால் இறைவன் வில்லை எடுக்கிறார், அதில் நாணை பூட்டுகிறார். ஒரு அம்பை தான் எய்கிறார். ஒரு அம்பு 100 அம்பு 1000 அம்புகளாக பல மடங்குகளாக பெருகி சோழ மன்னனின் படை வீரர்களை குறிவைத்து தாக்குகிறது. சோழ மன்னனின் படை வீரர்கள் அதிக பேர் இறைவனின் வில்லம்பிற்கு பலியாகிறார்கள், மாண்டு போகிறார்கள். இப்போ ஒரு அம்பு விட்டால் 1000 வருது, 10 அம்பு விட்டால் 10,000 பேர் இல்லை. ஆக சோழ படைகள் மாண்டு மண்ணிலே விழுகின்றன. சோழப்படைகளின் எண்ணிக்கையும் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ பாண்டிய படைகளின் எண்ணிக்கை கூடுதலாகிடுச்சு. ஒரு பக்கம் குறைஞ்சா இன்னொரு பக்கம் கூடித்தானே ஆகணும். தராசில் எடை போடுறோம், எடை போடும் பொழுது ஒரு பக்கம் வெயிட்டாக கீழே இழுக்கும், இன்னொரு பக்கம் மேலே தராசு தூக்கும். எடை கம்மியானால் தூக்கும், எடை கூடினால் கீழே இறங்கும். அதை போல சோழ மன்னனின் படைகள் வெகுவாக குறைந்து விட்டது. இருப்பதோ ஒரு 400-500 பேர் தான் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டிய படையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. திருப்ப இவங்க போய் அவங்கள அடித்து மல்லு கட்டி போர் புரிந்து இவரும் இறைவனும் சளைத்தவராக இல்லை. பானத்தை விட்டு கொண்டே இருக்கிறார். அங்கே சோழ படைகள் செத்து செத்து மடிந்து மண்ணிலே விழுகிறார்கள். அப்போ சோழ படைகளின் எண்ணிக்கை 100க்கும் கீழே குறைஞ்சி போச்சு. பாண்டியனின் படைகள் 500க்கு மேலே அப்படியே இருக்குது. இப்போ சோழ மன்னன் பார்க்குறான், இது என்னடா அதிசயமாக இருக்கிறது, ஒரு அம்பத்தான் விடுறாரு, ஆனால் அது பல நூறு மடங்காக ஆயிரக்கணக்கான மடங்காக வந்து நமது போர் வீரர்களை மீது அம்பு பாய்ந்து மடிந்து விடுகிறார்கள், இனிமே காரியத்துக்கு ஆகாது அப்படின்ட்டு அப்படியே யோசனை பண்ணி பார்க்கிறார். அப்போ இறைவன் தனது சுயரூபத்தை வீர சோழ பாண்டியனுக்கு காமிக்கிறார். ஆஹா, வந்தது சொக்கநாதர் இறைவனாச்சே, இறைவனை எதிர்த்து நாம் போர் புரிந்து ஜெயிக்க முடியுமா? முடியாத காரியம். இனிமேல் நாம் என்ன செய்வது? நம்ம நாட்டுக்கு திரும்ப வேண்டியதான் அப்படின்ட்டு இங்கே விக்கிரம சோழன் புறமுதுகிட்டு தனது நாட்டை நோக்கி தனது மிஞ்சி இருந்த படையில கூட்டிகிட்டு போயிடுறான். இப்போ பாண்டிய மன்னன் ஜெயித்தாகி விட்டது. சந்தோஷ கடலிலே சதுராட்டம் போட்டு கொண்டிருக்கிறான். இறைவா, எனக்காக வந்து நீ போர்க்களத்திலே சண்டை புரிந்து என்னை ஜெயிக்க வைத்து விட்டாய். இதற்காக நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது, எனது நன்றியை உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு சாஷ்டாங்கமாக போர்க்களத்திலேயே விழுந்துடுறேன். யாருமே இறைவன் சொக்கநாதர் காலில். அவர் உடனே மாயமாய் மறைந்து விடுகிறார். வந்த கதை தான் முடிஞ்சிச்சுல. முடிஞ்சதுக்கப்புறம் இறைவனுக்கு அங்கே என்ன வேலை? அதாவது நினைத்த காரியம் முடிஞ்சாச்சு, அப்புறம் தனது இருப்பிடத்திற்கு செல்ல வேண்டியதானே. அவர் நேராக கோயிலுக்கு போய் தனது இருப்பிடத்துக்கு போயிட்டார். இங்கே பாண்டிய மன்னன் சந்தோஷத்தோடு போர்க்களத்திலிருந்து மதுரைக்கு திரும்பி வருகிறான். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். ஒருத்தர் வெற்றி பெற்று விட்டால், இப்போ எலெக்ஷனில் வெற்றி பெற்றால் வெடி போட்டு சந்தோஷப்படுறாங்க இல்லையா, இனிப்பெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இறைவன் நம்மளுக்கு இந்த வெற்றியை பெற்று தந்து விட்டார் அப்படின்ட்டு இறைவனுக்கு கோவிலில் பூஜை புனஸ்காரங்களை தடபுடலாக செய்கிறான். மதுரை மக்கள் எல்லாம் சந்தோஷ கடலிலே நீந்துகிறார்கள், இனிப்பை பரிமாறிக்கிறாங்க, வெடி வான வேடிக்கையெல்லாம் விட்டு இந்த வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது திருவிளையாடல் புராணத்திலே 50வது படலமாக சுந்தரரே, அதாவது சோம சுந்தரரே, அதாவது போர்க்களத்திற்கு வந்து சுந்தரர் பேரம் செய்த படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் திருவிளையாடல் புராணத்திலே 50வது படலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். சுந்தரர் பேரம் செய்த படலம் இது திருவிளையாடல் புராணத்திலே 50வது படலமாக வருகிறது. இதை நாம் ஒரு சிறு விளக்கத்துடன் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.